Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து புது கலெக்ஷன்ஸ் திரும்ப வந்துருக்குது பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் கலந்த மாதிரியான பாக்ஸஸ்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தனித்தனி கலரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் மிக்சிங்கில் இருக்கக்கூடிய ரெயின் ட்ராப் பாருங்கள். நம்ம ஏற்கனவே ஸ்டாக் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்போம். அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து எல்லாமே வந்து திரும்ப ஸ்டாக் ரீஸ்டாக் வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே வந்து இது பார்த்தீங்கன்னா ஆறு கலர் கலந்த மாதிரியான மிக்சிங் பாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே மல்டி கலரு, ரெட்டு, க்ரீனு, ப்ளூன்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்த மாதிரியான வந்திருக்கும் ஸ்டாக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே வந்து two point four, two point six, two point eight அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மிக்சிங் கலர் வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா தனித்தனி கலராகவும் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் வந்துருக்கு பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாக பண்டில் பண்டிலில் வந்திருக்கு உங்களுக்கு. இது உங்களுக்கு தனித்தனி கலராகவும் அவைலபிள் இருக்குது. ரெட்டுனா ரெட்டு மட்டும் தனி பாக்ஸு, க்ரீன்னா க்ரீன் மட்டும் தனி பாக்ஸ், எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது பாருங்கள். அதில் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ப்ளூ மட்டும், ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே ப்ளூ மட்டும். இதில் வேறு கலர் மிக்சிங் வராது, சைஸ் மட்டும் மிக்சிங்கில் வந்துடும். பார்த்தீங்கன்னா ப்ளூனா ஒரு ப்ளூ ஃபுல்லாகவே two point four, two point six, two point eight இது மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா சைஸுமே இதில் மிக்சிங் வந்துடும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா க்ரீனு, க்ரீனில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் two point four, two point six, two point எல்லாமே மிக்சிங்கில் வந்துடும். நம்ம ரெயின் ட்ராப்போட ரேட்டு எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ரெயின் ட்ராப் பார்த்தீங்கன்னா காப்பி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி வருது, ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வருது உங்களுக்கு ரெயின் ட்ராப்பில். வாட்டர் ட்ராப் பார்த்தீங்கன்னா hundred rupees dozen hundred. Box எடுக்கிறவங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம், டசன் நைன்ட்டி பண்ணிக்கலாம் பாக்ஸாக பாக்ஸாக எடுக்கிறவங்களுக்கு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனு, டார்க் க்ரீனு, உங்களுக்கு கலர்ஸ் வந்து ten colours, twelve colours available இருக்குது. மல்டி கலர் அவைலபிள் இருக்குது, dark multi, light multi available இருக்குது. அப்புறம் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து one point sorry two point ten, two point twelve வந்து சைஸ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு இல்லாமல் இருந்தது. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா two point ten, two point twelve multi கலரில் மட்டும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி மல்டி கலரில் மட்டும் உங்களுக்கு டூ பாயிண்ட் டென்னும் டூ பாயிண்ட் டுவெல்லும் அவைலபிள் இருக்குது. மற்ற தனித்தனி கலர்ஸில் வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸஸ்ஸு. நீங்கள் டூ பாயிண்ட் எயிட் எடுத்தாலே கொஞ்சம் சைஸ் பெருசாக தான் வரும். டூ பாயிண்ட் டென்னு two point twelve multi colour, dark multi, light மல்டியில் வந்து ஃபுல் ஸ்டாக் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே காட்டுற வளையல் எல்லாமே இங்கே இங்கே இருக்கக்கூடிய லாஸ்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டூ பாயிண்ட் டென் இது பாருங்கள், டூ பாயிண்ட் டென்னு அப்புறம் டூ பாயிண்ட் டுவெல் பாருங்கள். எல்லாமே மல்டி கலரில் மட்டும்தான் டூ பாயிண்ட் டென்னும் டூ பாயிண்ட் டுவெல் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது பாருங்கள். ரெட்டு, க்ரீனு, பிங்க்குன்னு சொல்லிட்டு கோல்டனு எல்லா கலருமே வந்து நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க வளையல். இடையில ஸ்டாக் இல்லாமல் வந்து திரும்ப ரீஸ்டாக் பண்ணிட்டோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது வந்து ஒரு டஜன், ரெண்டு டஜன் எப்படி வேணுமோ உங்களுக்கு விருப்பம் தந்தப்போல வாங்கிக்கலாம். இல்லை மினிமம் ஒரு டஜன்லேருந்தே உங்களுக்கு வாங்கிக்கலாம். ஒரு டஜன், ரெண்டு டஜன் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். மேக்ஸிமம் ஒரு த்ரீ டஜனுக்கு மேலே எடுத்திங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துரும். ரெயின் ட்ராப்புக்கும் சேம் ப்ரொசீஜர், வாட்டர் ட்ராப்புக்கும் சேம் ப்ரொசீஜர் தான். உங்களுக்கு டார்க் கலர், லைட் கலர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. மினிமம் த்ரீ டஜன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஒரு டஜன் மட்டும் போதும் அப்படின்னா வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஒரு டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா லோக்கலுக்கு வந்து நாற்பது ரூபா வரும், அதர் ஸ்டேட் வந்து அறுபது ரூபா. பாருங்கள், ஃபுல் ஸ்டாக் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது பாருங்கள். ஸ்டாக்ஸ் நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.